வணக்கங்க. இன்றைக்கி தாராபுரத்தில் தான் வேலை. தாராபுரத்துலேருந்து நேர்பாதை அங்கே தான் வேலைங்க. இந்த போரில் பார்த்தீங்கன்னா எத்தனை வேர்னு மட்டும் பாருங்க. 100 அடிக்கு வந்திருக்குது. இந்த வேர் பாருங்க.
வண்டியிலேயே இழுத்துருந்தா வேலை அஞ்சு வந்து.
பாருங்க, வேப்ப மரத்து வேர் தான் இந்த அளவுக்கு போயிருக்குது பார்த்தீங்களா?
ரெண்டாவது இல்லாட்டி பைப் போறதுனால இடத்துல கொடுப்போம்.
பாருங்க. பார்த்தீங்களா? கம்பர்சர் ஹோஸ் தான் மாட்டிக்கிறாங்க. கம்பர்சர் ஹோஸ் கட்டாகி போச்சுன்னு நம்மளை கூப்பிட்டு இருந்தாங்க. வந்து பார்த்து எடுக்க வந்தோம். உள்ள இந்த வேரை கட் பண்ணி எடுத்தா தான் கிடைக்குங்கிறக்காக இது விட்டு கொண்டு வந்து மேலே மேலே 100 அடி வேர் மேலே கிடக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ வேர் இருக்கும்போது நம்ம எதிர்த்தா பிடிக்காது. இந்த மாதிரி எடுத்துட்டு தான் நம்ம அதை பிடிக்கணும். பக்கத்தில் வேப்ப மரம் தான் இருக்குது. வேப்ப மரத்து வேர் இது பூரா. பாரு, எவ்வளோ நீளம்னு பாருங்க இது.
வீடியோ பதிவாகிக்குது.
பார்த்தீங்களா? எப்படி இப்படி எடுத்தா தான் அந்த போரை வந்து நான் காப்பாற்ற முடியும். சும்மா கட் பண்ணி கட் பண்ணி கீழே விட்டு வந்தோம்னா போர் மூடி போயிடும். இதை வந்து இந்த வகையில் தான் நம்ம எடுக்கணும். அது பார்த்தீங்களா? அப்படியே 4.5 போர் தானுங்குது. பழைய போர் 4.5 போர் தான். போர் ஓட்டி 20 வருஷம் இருக்கு. ஆனால் போருக்கு அளவா இருக்குது பாத்தீங்களா? பாத்தீங்களா? திக்னஸ் பாருங்க, இது போருக்கு அளவா தான் வந்திருக்குது இது. அடுத்தது வந்து இந்த ஓசை பிடிக்க போறோம். கீழே கம்ப்ரஸர் ஓசை. அப்போ வந்து இந்த பவத்தடியா போடுவோம் டிவிஎஸ் பைப்பு. இன்னைக்கு வந்து கருப்பு ஓசை போட்டுறோம். அன்னைக்கெல்லாம் பவத்தடி தானே, 20 அடி 10 அடி தான் ஒட்டி ஒட்டி விடுவாங்க. இப்போ அந்த அந்த ஓசை தானே எடுக்க போகிறோம். நம்ம எடுத்துட்டு நம்ம வீடியோ போடுறோம். இந்த மாதிரி பிரச்சனையாக இருந்ததுன்னா உடனே நம்ம வீடியோ பாருங்க. பார்த்து நம்பர் கீழே வருங்க. போர்வெல் டாக்டர்னு போட்டிங்கன்னா நம்ம நம்பர் வரும். நீங்கள் பார்த்து கூப்பிடுங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் நாங்கள் எடுத்து தர்றோம். மோட்டர் கட்டாகி போனால் எடுத்து தர்றோம். போர் என்ன பிரச்சனைங்கிறது டவுட்டு கேளுன்னு சொல்கிறோம்.